சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன், இல்ல தெரியாம கேட்கிறேன். இந்த நடுவுல ஒரு பிள்ளையார் சிலை வச்சா சும்மா இருப்பீங்களா? நான் இதை கேட்கிறேன். அடே, நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா? ஏனெண்டா உங்களோட மனசுல இருக்கிற வெறி, நீங்க சிங்களவன் என்ற வெறி. நான் நாளை கொண்டு வந்து பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தர் சிலை எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளையார் சிலையை வைக்கிறேன். உங்களால முடியுமா வைக்க விட? ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள், நாங்களும் பார்க்கிறோம்.
அர்ஜுனா பேசிய ஒரு வார்த்தையை நம்ம கவனிக்கணும். இந்த இடத்துல நான் விநாயகர் சிலையை பிள்ளையார் சிலையை வச்சா நீ சும்மா இருப்பியான்றத JVP எதிர்த்து, சிங்கள பேரினவாதத்தை எதிர்த்து அங்க இருக்கிற நாடாளுமன்றத்துல குரல் எழுப்புறாரு. இந்துக்களுக்கான கட்சின்னு சொல்ற பாஜக, இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிற ஒன்றிய பாஜக அரசு, அங்க ஒருத்தர் நம்ம விநாயகர், நம்ம கடவுள் விநாயகரை வைக்கிறோம்னு சொல்றாரு, அதுக்கு எதிர்ப்பு இருக்கிறதா சொல்றாரு. இலங்கையில இந்துக்களுக்காக நம்ம நிக்கணும் அப்படின்னு இந்தியா முழுக்க ஒரே ஒரு பாஜக காரனாவது இதுவரைக்கும் அதற்கு குரல் கொடுத்திருப்பானா? எந்த பாஜக காரனாவது ஐயோ அங்க இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க, ஐயோ இந்துக்கள் இடத்துல புத்த மதம் திணிக்கப்படுது, ஐயோ அரிசி பேகுக்காக மதம் மாற்றம் வரான், ஐயோ புத்த சிலையை நிறுவி இந்துக்களோட நிலத்தை பறிக்கிறான், இந்துக்களோட கோயில்களை இடிக்கிறான், சிவன் கோயிலை இடிக்கிறான், பெருமாள் கோயிலை இடிக்கிறான் அப்படின்னு இன்னைக்கு ஒரு விநாயகர் சிலையை வைக்க முடியாத அளவுக்கு சூழல் இருக்கு. அதை அங்க இருக்கிற நாடாளுமன்றத்திலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் குரல் எழுப்பி பதிவு பண்ணியிருக்காரு. ஆக இந்தியா தலையிட்டு இந்துக்களை காக்க போது, இந்துக்களுக்காக குரல் கொடுக்க போது அப்படின்னு இங்க இருக்கிற ஒத்த பிஜேபி காரன் எவனாவது குரல் கொடுத்திருப்பானா? பாஜக காரன் என்ன சொல்றான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழர்கள் இந்துக்கள் இல்லை அப்படிங்கிற அவன் சொல்ல வரான். அப்படி இல்லை, தமிழர்கள் இந்துக்கள் தான் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல அவன் இருந்தா அப்போ பாஜக காரன் இந்துக்களுக்காக கட்சி நடத்தல, பாஜக காரன் பார்ப்பனர்களுக்காக கட்சி நடத்துறான். பாஜக காரன் பார்ப்பனர்களுக்காக கட்சி நடத்துவதின் காரணமாகத்தான் அன்று முதல் இன்று வரைக்கும் பார்ப்பனியத்தை எதிர்த்து கடும் போர் புரிஞ்ச தமிழ்நாட்டை எதிரியா நினைக்கிறான். தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் எதிரியா பாஜக கருதுறதுனால்தான், இந்துக்களா பாஜக தமிழர்களை கருதாதன் விளைவாத்தான் ஈழத்துல தமிழன் செத்தாலும் கவலை இல்லை, இங்கிருந்த தமிழன் இலங்கைக்கு போய் இலங்கை கடற்படையால சுட்டுக் கொல்லப்பட்டாலும் கவலை இல்லை, தமிழ் மண்ணை தியாகம் பண்ணி இந்தியாவை நாங்க வாழ வைக்கிறோம்னு பாஜக காரன் பேசுற வரைக்கும் அத்தனையும் தமிழனை பாஜக ஒன்றிய டெல்லி அரசு இந்துவா கருதல, தமிழனை பார்ப்பன விரோதியா கருதுறான், பார்ப்பன சித்தாந்தத்தின் விரோதியா கருதுறான். பார்ப்பனியத்துக்காக கட்சி நடத்துற பாஜக, பார்ப்பனியத்துக்காக அதிகாரத்துல இருக்கிற பாஜக தொடர்ந்து பார்ப்பனிய எதிர்ப்பு போர் செய்த தமிழர்களை எப்படியாவது அழித்து தீரணும் அப்படிங்கிற அந்த வெறி கொண்டு இருக்கீங்களோங்கிற ஐயத்தை நமக்கு ஏற்படுத்துறான். மக்களாகிய இளைஞர்களாகிய உங்ககிட்டயே இந்த கேள்வி எழுப்புறோம். தமிழர்களோட கோரிக்கை, அண்ணன் திருமாவோட பயணமும் அவர் திரும்பி வந்து வைத்த கோரிக்கையும் மிக முக்கியமான தமிழர்களுக்கான கோரிக்கை. இதை நாம சாதாரணமா கடந்து போயிடக்கூடாது.